அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் sura_thaha என்கின்ற 20வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் 12 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள், இறை தூதர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் நகரத்திலே இருந்து புறப்பட்டு எகிப்து நாட்டுக்கு வரக்கூடிய வழியில் தன்னுடைய மனைவியிடத்தில் நான் நள்ளிரவு நேரம் ஆகிவிட்டதனால் பாதையை கண்டுபிடிப்பதற்கு வசதியாக அருகிலே நெருப்பு இருப்பதைப் போல தோன்றுகிறது, அதை போய் நான் கண்டெடுத்து விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு போன நேரத்தில் அல்லாஹு தாலா அவர்களை கூப்பிட்டு, மூசா அவர்களே, நீங்கள் இப்போது துவா என்கின்ற புனிதமான பள்ளத்தாக்குக்கு வந்து விட்டீர்கள். எனவே உங்களுடைய காலணிகளை, செருப்புகளை இந்த இடத்திலே கழற்றி வைத்துவிட்டு இன்னும் முன்னேறி வாருங்கள் என்று அல்லாஹ் அவர்களை கூப்பிட்டான் என்பது வரைக்கும் நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்ப்பது வசனம் 13, தொடர்ந்து 14, 15, 16 ஆகிய வசனங்களை பார்க்க போகின்றோம். இந்த வசனங்களில் அல்லாஹு தாலா இறை தூதர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டு என்ன சொன்னான் என்பதை சொல்லி காட்டுகிறான். பாருங்கள், வசனம் 13, 14. வனஹ்தர்துக, மூசாவே, நான் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டேன். எனவே நான் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டதனால், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதராக ஆகிவிட்டதனால், ஃபஸ்தமிழ் லிமா யூஹா, உங்களுக்கு வஹியாக அறிவிக்கப்படக்கூடியவற்றை நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள் என்று அல்லாஹு தாலா அவர்களுக்கு கூறினான். பிறகு சொல்கிறான், என்ன வஹியை அவர்களுக்கு சொல்கிறான், எதை அவன் செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்று சொல்கிறான் என்றால், இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ். அல்லாஹ் கூறுகிறான், இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ். லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர்த்து வணக்கத்துக்குரியவர்கள் யாரும் இல்லை, வணக்கத்துக்குரியவை எதுவும் இல்லை. எனவே ஃபஅபுதுனி, என்னை நீங்கள் வணங்குவீராக. வஅகிமி ஸலாத லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுவீராக என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனங்களில் இறை நம்பிக்கை, ஈமான் என்கின்ற இறை நம்பிக்கை, செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்கின்ற கடமை, நல்லுரைகளை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்கின்ற அறிவுரை, தொழுகை முதலியவற்றை அல்லாஹு தாலா இந்த வசனங்களில் வலியுறுத்துகின்றான். இதன் பின்னர் வரக்கூடிய 15, 16 ஆகிய வசனங்களில் மறுமை நம்பிக்கையை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வலியுறுத்துகின்றான். இந்த மறுமை நம்பிக்கை, இறை நம்பிக்கை, தொழுகை, நல்லுரைகளை செவிதாழ்த்தி கேட்பது ஆகிய நான்கு அறிவுரைகள் இந்த நான்கு வசனங்களிலும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இந்த நான்கு அறிவுரைகளும் ஒரு இறை நம்பிக்கையாளன் தன்னுடைய வாழ்விலே கடைபிடிப்பான் என்று சொன்னால் அவன் நிச்சயமாக அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்டவனாக ஆகிவிடுவான் என்பது நமக்கு மேலோட்டமாக பார்த்தாலே புரிந்துவிடக்கூடிய ஒரு செய்தியாகும். முதலாவது அதில் அல்லாஹ் கூறுவது ஃபஸ்தமி லிமா யூஹா, உங்களுக்கு வஹியாக எது அறிவிக்கப்படவிருக்கிறதோ, அடுத்து பின்னால நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேனோ அதை நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள் என்று கூறுகிறான். பொதுவாகவே மனித மனங்கள் என்பவை தவறுகளை நோக்கி ஈர்க்கப்படக்கூடியவைகள் தான். ஆபாசங்களை நோக்கியும் அருவருப்புகளை நோக்கியும் உலக பிரியத்தை நோக்கியும் மனித மனங்கள் ஈர்க்கப்படுபவைதான். அப்படி ஈர்க்கப்படுவதிலிருந்து அந்த மனித மனங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் மனிதனுக்கு அவ்வப்போது நல்லுரைகள் தேவைப்படுகின்றன, அறிவுரைகள் தேவைப்படுகின்றன. எனவே அறிவுரைகள் இல்லாமல் ஒரு மனிதன் எவ்வளவுதான் இறை நம்பிக்கையாளனாகவும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் அவ்வப்போது அவனுக்கு அறிவுரைகள் வந்து அவனுடைய செவிப்பறைகளை தட்டவில்லை என்று சொன்னால் அவனை எளிதாக ஷைத்தான் வழிகெடுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவேதான் அறிவுரைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினந்தோறும் காலை பொழுதில் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு நபித்தோழர்களுக்கு சின்ன சின்ன அறிவுரைகளை கூறுவதுண்டு. தன்னுடைய மரண நேரத்திலும் கூட குட்டி குட்டி அறிவுரைகளை, சின்ன சின்ன அறிவுரைகளை தன்னுடைய தோழர்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஏனென்றால் ஃபதக்கிர் இன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நபியே நீங்கள் அந்த மக்களுக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பீராக. ஏனென்றால் எடுத்துரைக்கப்படுவதுதான் இறை நம்பிக்கையாளர்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கிறது என்றும் இன்னொரு வசனத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். இப்படி அல்லாஹு தாலா இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு சொன்ன உடனே இறை தூதர் மூசா நபி அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், கண்களை பொத்தி கொண்டு செவியை தாழ்த்தி கொண்டு தன்னுடைய மொத்த அறிவு ஞானத்தையும் ஓர்மைப்படுத்தி வைத்துக் கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்கின்ற உறுதியோடு அவர்கள் செவிதாழ்த்தி இறைவனுக்கு முன்னால் பணிந்து நின்று அவற்றை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று சில விரிவுரைகள் கூறுகின்றன. அப்போ செவிதாழ்த்தி கேட்பதுதான் எல்லாவற்றிலும் முதன்மையானது. செவிதாழ்த்தி கேட்கப்படாத எதுவும் உள்ளத்துக்குள் பதியப் போவதில்லை.
பிறகு செருப்பை கழற்றுவீராக என்று சொல்லிவிட்டு, செவிதாழ்த்தி கேட்பீராக என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அதற்கடுத்து சொல்கிறான், ஈமானுடைய இறை நம்பிக்கையுடைய அடிப்படையான விஷயம் என்னவென்றால் அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்குரியவன். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவன் என்று நம்புவது மட்டும் போதுமா என்று கேட்டால் அது போதாது. மாறாக ஃபஅபுதுனி, உங்களுடைய வாழ்வின் எல்லா அம்சங்களிலும் எனக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடப்பீராக என்று கூறுகிறான். இபாதத் என்பது வணக்க வழிபாடு என்பது இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ் இந்த மாதிரியான வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல. வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் ஒரு இறை நம்பிக்கையாளன் இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதற்கு பெயர்தான் இபாதத் என்கின்ற வணக்கம். எனவே நீங்கள் இறைவன் ஒருவனே என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? ஏற்றுக்கொண்ட மறுகணமே உங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்னவென்றால் இறைவனுக்கு உங்களுடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கட்டுப்படுவது. உங்களுடைய சொல், செயல், உங்களுடைய தலை அசைப்புகள், உங்களுடைய மன விருப்பங்கள், இவை அனைத்தும் இறைவன் சொன்ன வழியில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவது, அதை நோக்கி முயற்சிப்பது, அதை நோக்கி செல்வதுதான் இபாதத் என்கின்ற வணக்கமா. அதற்கடுத்து அல்லாஹ் கூறுகின்றான், வஅகிமி ஸலாத்த லிதிக்ரி. இது ரொம்ப முக்கியமான ஒரு வாக்கியம். வஅகிமி ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுவீராக, லிதிக்ரி, என்னை நினைவு கூறக்கூடிய நேரத்தில். இந்த லாம் லி என்பதற்கு நேரம். என்னுடைய நினைவு உங்களுக்கு எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் என்னை வணங்குங்கள், அதாவது தொழுகையை நிலைநாட்டுங்கள். அல்லது என்னை மறக்காமல் நினைவில் வைத்து நீங்கள் என்னை வணங்கிக் கொண்டே இருங்கள், தொழுது கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் சொல்வதாகவும் இதற்கு பொருள் வைத்துக் கொள்ளலாம். இன்னொரு விளக்கம் என்ன சொல்கிறார்கள் என்றால், லிதிக்ரி என்பது நான் நினைப்பதற்காக, லிதிக்ரி என்பது என்னை நீங்கள் நினைப்பதற்காக என்றும் அதற்கு பொருள் கொள்ள முடியும். நான் உங்களை நினைப்பதற்காக என்றும் பொருள் கொள்ள முடியும். நான் உங்களை நினைக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்னை தொழ வேண்டும். நீங்கள் என்னை தொழும்போது நான் என்ன செய்வேன்? அல்லாஹ் கூறுகிறான், ஒரு அடியான் இந்த உலகத்தில் வாழும்போது இறை வணக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டால் அல்லது இறை துதியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டால் எல்லாம் வல்ல இறைவன் மலக்குமார்களிடத்தில் கூப்பிட்டு, மலக்குமார்களை இதோ பாருங்கள், இந்த ஊரை சார்ந்த இன்னாருடைய மகன் இன்னார் இந்த கூட்டத்தில் வைத்து என்னை நினைவு கூறுகின்றார், என்னை அவர் வணங்குகின்றார், என்னை தொழுகின்றார் என்று மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் நம்மை பற்றி பெருமையாக சொல்வானாம். இந்த ஹதீஸை, இந்த நபிமொழியை அடிப்படையாக வைத்து இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கின்ற பேரறிஞர் குர்துபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அகிமி ஸலாத்த, இறை தூதர் மூசா அவர்களே நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், லிதிக்ரி, நான் நினைப்பதற்காக, அதாவது நான் உங்களை மலக்குமார்களின் வட்டாரத்தில் நினைவு கூறிக்கொண்டிருப்பதற்காக என்னை நீங்கள் தொழுங்கள் என்று அதற்கு பொருள்.
அப்ப இறைவனுடைய நினைப்பு வருகின்ற போது இறைவனை வணங்க வேண்டும், இறைவனை துதிக்க வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும். தொழுகையில் இறை துதி ஏராளம் இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதும் ஒரு இறை துதிதான். ருக்குவிலே நாம் சுபஹான ரப்பியல் அதீம் வபிஹம்திஹி என்று சொல்வதும் ஒரு இறை துதிதான். சுபஹான ரப்பியல் ஆலா வபிஹம்திஹி என்று கூறுவதும் ஒரு இறை துதிதான். இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியில் நாம் ஓதக்கூடியவைகளும் இறைவனை துதிக்கக்கூடியவைகள் தான். எனவே இறைவனை துதிப்பதற்காக நீங்கள் தொழுங்கள், நீங்கள் தொழுகையை நிலை நாட்டுங்கள் என்றும் அதற்கு நாம் நேரடியான பொருளையும் கொண்டுவிட வாய்ப்பளிக்கக்கூடிய வசனமாக இது இருக்கிறது. அதற்கடுத்தபடியாக என்னவென்றால், இந்த தொழுகை இறைவனுடைய நினைப்பு மறக்காமல் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு ஐவேளை தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான். அதிகாலையிலும் சூரியன் உச்சியிலிருந்து மேற்கே சாய்ந்த பிறகும் ஒரு பொருளின் நிழல் அதுபோல் ஒரு மடங்கு அல்லது இரு மடங்கு வரக்கூடிய நேரத்தில் ஒரு தொழுகையும், சூரியன் மறைந்த பிறகு ஒரு தொழுகையும், செம்மேகமும் மறைந்த பிறகு இஷா தொழுகையும் என்று எல்லாம் வல்ல இறைவன் பல்வேறு கால நிலைகளில் இந்த ஒரு நாள் ஒன்றுக்கு ஐவேளை தொழுகையை கடமையாக்கி இருப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இறைவனை மனிதன் துதிப்பதற்கு மறக்கக்கூடாது என்பதுதான். அப்படி மறந்தால் என்ன நடக்கும்? நபிமொழிகள் கூறுகின்றன, ஒரு அடியான் தொழ மறந்தால் அல்லது தொழ மறுத்தால் இறைவன் என்ன செய்கிறான்? நீ என்னை நினைக்காமல் இப்படி சுற்றி கொண்டிருக்கிறாயா, என்னை நினைக்க வைக்கிறேன் பார், இனிமேல் நீ என்னை நினைப்பாய் பார் என்று சொல்லிவிட்டு மனித வாழ்க்கையில் அல்லாஹ் சோதனைகளை கொடுக்கின்றான். சோதனைகளை கொடுத்தால் மனிதன் எங்கே போவான்? இறைவனை நோக்கி ஓடுவான். இறைவனை நோக்கி ஒரு மனிதன் ஓடுவதற்குத்தான் இறைவன் சோதனைகளை தருகின்றான். ஏன் சோதனைகளை தருவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? இறைவனை நீங்கள் தொழுகையின் போது நினைத்திருப்பீர்களானால் இந்த சோதனைகள் உங்களுக்கு வந்திருக்காது. அதனாலதான் சொல்வார்கள், தொழாமல் இருக்காதீர்கள், நீங்கள் தொழாமல் இருப்பது தரித்திரம், உங்களுடைய வாழ்க்கையில சங்கடத்தை கொண்டு வந்து சேர்த்து விடும் தொழாமல் இருப்பது என்று சொல்வது என்ன லாஜிக்கில், என்ன தர்க்க நியாயத்தின் அடிப்படையில் என்று கேட்டால், இறைவனை நீங்கள் நினைக்கவில்லை என்றால் அவன் உங்களை நினைக்க வைப்பான். நினைக்க வைப்பதற்கு உங்களுக்கு அவன் சோதனைகளை தருவதைத்தான் ஒரு ஆயுதமாக அவன் கையில் எடுக்கின்றான். எனவே நீங்கள் இறைவனை துதித்துக் கொள்ளுங்கள்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர்
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்புமயமானவர்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், ரஊஃபுன் ரஹீம், இரக்கமும் அன்பும் மிக்கவர், கருணையும் அன்பும் மிக்கவர் என்று சூரா தௌபாவினுடைய கடைசி வசனத்தில் அல்லாஹ் 9வது அத்தியாயத்தினுடைய கடைசி வசனத்தில் அல்லாஹ் அவர்களை பாராட்டுகின்றார். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் கடுமையாக கோபப்பட்டிருக்கிறார்கள். அப்படி கடுமையாக கோபப்பட்ட சந்தர்ப்பங்களிலே ஒன்று என்னவென்றால், ஹந்தக் போர் நடைபெற்ற நேரத்தில் அந்த பகல் பொழுதுகளில் போரினுடைய உக்கிரம் ரொம்ப வேகமாக இருந்தது. நபி தோழர்கள் கூறுகிறார்கள், ஜாமிஉ திர்மிதி என்கிற நபிமொழி தொகுப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், ஹஸரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், முஷ்ரிக்கீன்கள், இணை வைக்கக்கூடியவர்கள், ஷகலூ ரசூலல்லாஹ் அன் அர்பஇ ஸலாத்தின் யௌமல் ஹந்தக், ஹந்தக் போர் நடைபெற்ற நாளில் 4 தொழுகைகளை குறித்த நேரத்தில் தொழ விடாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கவனத்தை எதிரிகள் திசை திருப்பி விட்டார்கள். 4 நேர தொழுகைகள் அந்த உரிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. எந்த அளவிற்கு என்று சொன்னால், திர்மிதியினுடைய நபிமொழி தொகுப்பினுடைய அந்த வாசகம் கூறுகிறது, ஹத்தா தஹப மினல் லைலி மாஷா அல்லாஹு தஆலா, இரவின் ஒரு பகுதியே வந்து விட்டது. அதாவது மக்ரிபு வக்து வந்து முடிஞ்சு போய் இஷாவுடைய வக்தும் வழக்கமாக ரசூலுல்லாஹ் தொழக்கூடிய நேரமும் கடந்து விட்டது. அப்படியானால் கிட்டத்தட்ட இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதி கடந்திருக்க கூடும். ஆக குறைந்தபட்சம் கணக்கு போட்டு பார்த்தால் இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதி கடந்து போயிருக்கக்கூடும். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு நேரத்தில் சொன்னார்களாம், ஃபஅமர பில் அதானி பிலாலா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு பாங்கு சொல்ல சொன்னார்கள். ஃபகாம ஃபஅதன், அவர்கள் எழுந்து பாங்கு சொன்னார்கள். பிறகு அவர்கள் இகாமத்து சொல்லி லுஹர் தொழுதார்கள். பிறகு இன்னொரு இகாமத்து சொல்லி ஒரு பாங்கு, 4 இகாமத்து சொல்லி தனித்தனியாக 4 தொழுகைகளை அவர்கள் நிறைவேற்றியதாக திர்மிதியினுடைய என்ற நூலின் வாசகம் கூறுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக வருத்தம் அடைந்தார்கள், கடுமையாக கோபப்பட்டார்கள். கோபப்பட்டு சொன்னார்கள், ஷகலூனா அனி ஸலாத், தொழுகையை தொழவிடாமல், குறித்த நேரத்தில் தொழவிடாமல் நம்மை அவர்கள் திசை மாற்றி விட்டார்கள். நம்முடைய கவனத்தை வேறு பக்கமாக போர் போர் என்று திருப்பி விட்டார்கள். ஸலாத்தில் உஸ்தா, குறிப்பாக அசரு தொழுகையை கூட குறித்த நேரத்தில் தொழவிடாமல் தடுத்து விட்டார்கள்.
அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளங்களையும் அவர்கள் இறந்த பிறகு அடக்கம் செய்யப்படக்கூடிய மண்ணறைகளையும் நெருப்பால் நிரப்புவானாக என்று சொன்னார். ஷகலூனா அனி ஸலாத்தி ஸலாத்தில் உஸ்தா மல அல்லாஹு குலூபஹும் வ புயூத்தஹும் மல அல்லாஹு குபூரஹும் வ புயூத்தஹும் நாரா. அவருடைய மன்னர்களையும் இல்லங்களையும் நெருப்பால் நிரப்புவானாக என்று சொன்னார்கள். கருணை மிக்கவர்கள், அன்பு மிக்கவர்கள் இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பொங்கி எழுந்து அவர்களுக்கு எதிராக வருத்தப்பட்டு சாபமிடக்கூடிய அளவுக்கு நிலைமை ஆகியிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் உரிய நேரத்தில் அவர்களை தொழவிடாமல் அவர்கள் தடுத்ததுதான். எனவே தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவது என்பது ஒரு மனிதனுக்கு எல்லா விதமான மன நெருக்கடிகளில் இருந்தும் எல்லா விதமான சங்கடங்களில் இருந்தும் ஒரு மனிதனுக்கு விடுதலையை தரக்கூடியதாக இருக்கிறது என்பது இந்த வசனங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்தி. அடுத்து வசனம் 15, 16 ஆகியவற்றை பார்ப்போம். அல்லாஹ் இந்த 15, 16 என்கிற இந்த இரண்டு வசனங்களிலும் இறை நம்பிக்கையினுடைய முக்கியமான ஒரு பகுதியை சொல்லி காட்டுகிறான். அது என்ன முக்கியமான பகுதி என்று கேட்டால் மறுமை நம்பிக்கை. ஒரு மனிதன் உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் எப்போது அவன் யோக்கியமானவனாக ஒழுக்கமானவனாக வாழ்வான் என்றால் மறுமை ஒன்று நமக்காக காத்திருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் ஏமாறலாம், நம்மை பல பேர் உதாசீனம் செய்யலாம், ஆனால் மறுமையில் எல்லாம் வல்ல இறைவன் இவை அனைத்துக்கும் நமக்கு நன்மைகளை தருவான். ஏமாற்றியவர்கள் மறுமையில் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய ஏற்பாடு. எல்லாம் வல்ல இறைவன் அப்படித்தான் உலகத்தில் மனித வாழ்க்கை அமைத்திருக்கின்றான். எனவேதான் மறுமை நம்பிக்கையை அழுத்தம் திருத்தமாக திருக்குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் கூறுகின்றன. வபில் ஆஹிரத்திஹும் யூகினூன் என்று சூரா பகராவினுடைய தொடக்க வசனங்களிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். மறுமையை அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். அல்லாஹ்வை நம்புவார்கள், மறுமையை அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். ஈகான் என்கிற வேர் சொல்லிலிருந்து வரக்கூடிய யூகினூன் என்கிற வார்த்தையை அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகிறான். இங்கே சொல்லி காட்டுவது இறைத்தூதர் மூசா நபிக்கு சொல்கின்றான். மூசா நபி அவர்களே, அவருடைய காலத்துல மறுமை நம்பிக்கை என்று ஒன்றை பற்றி மக்கள் அறிந்திருக்கவே இல்லை. எல்லாமே இந்த உலகத்துல வாழ்வோம், சாப்பிடுவோம், தண்ணி குடிப்போம், வாழ்வாங்கு வாழ்வோம், செத்து போவோம், மண்ணோடு மண்ணா போய் விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் தான் அந்த நம்பிக்கை இருந்ததனால் தான் ஃபிரௌன் அவ்வளவு அட்டகாசங்களை செய்தான். எனக்கு என்ன, இந்த உலகத்திலே பதவி கிடைத்து விட்டது, கேட்பாரில்லாத ஒரு அதிகாரம் கிடைத்து விட்டது, அடிமை மக்களாக இஸ்ரேல் சமுதாயத்து மக்கள் கிடைத்து விட்டார்கள், எனக்கென்ன என்கிற ஆணவத்தில் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அதனால் தான் இப்படி இறை நம்பிக்கை அற்ற ஒரு சமுதாயத்தில் வாழுகின்ற இறை நம்பிக்கை உள்ள ஒரு மனிதன் மறுமை நம்பிக்கையை எப்படி வளர்த்துக் கொள்வது என்பதற்கு அல்லாஹ் இந்த 15, 16 ஆகிய வசனங்களில் நமக்கு வழியே சொல்லி காட்டுகிறான். பாருங்கள்.
இன்ன சாஅத்த ஆத்தியத்துன், நிச்சயமாக மறுமை நாள், உலக முடிவு நாள் என்பது வரக்கூடியது, வரத்தான் போகிறது. ஆனால் அகாது உஹ்ஃபீஹா, அதை நான் மறைத்து வைத்திருக்கின்றேன். அகாது உஹ்ஃபீஹா, அதை நான் மறைக்கவே விரும்புகிறேன். அகாது என்று சொன்னால் அதற்கு பொருள் மறைக்க பார்க்கிறேன், நான் மறைக்கத்தாங்க பார்க்கிறேன். அது எந்த தேதியில வரும், எந்த வருஷத்துல வரும், என்ன சூழ்நிலையில வரும் என்பதையெல்லாம் நான் மறைக்கத்தான் பார்க்கிறேன். ஏன்? வெளிப்படையாக சொன்னால் எவ்வளவு நன்றாக இருக்கும், நாமெல்லாம் அதற்கேற்றவாறு திட்டமிட்டுக் கொள்ளலாம் அல்லவா என்று நினைக்கிறீர்களா? இறைவன் குறிப்பிடுகின்றான், அகாது உஹ்ஃபீஹா, ஏன் நான் மறைக்க பார்க்கிறேன் என்றால், லிதுஜுஸா குல்லு நஃப்ஸின் பிமா தஸ்ஆ, ஒவ்வொரு ஆத்மாவும் அது உழைக்கின்ற உழைப்புக்கு ஏற்ப கூலி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அல்லாஹ் கூலியை கொடுக்கிறான். உழைக்கின்ற எல்லா ஆத்மாவுக்கும் கூலி என்று சொன்னால், எந்த ஆத்மா மறுமை உண்டு என்று நம்பி உழைக்கிறதோ அந்த ஆத்மாவுக்கு கூலி தருவதற்காக. சில ஆத்மாக்கள் இருக்கின்றன, நல்லதை செய்வோம், நல்லதை செஞ்சா நமக்கு நல்லது கிடைக்கும் என்று நினைப்பார்களே அன்றி மறுமையை பற்றிய கவலையோ மறுமையை பற்றிய எண்ணமோ அவர்களுக்கு இருக்காது. இறைவன் குறிப்பிடுவது என்னவென்றால், மறுமை என்று ஒன்று உண்டு, அதை நீங்க நம்புங்க. மறுமைன்னு ஒண்ணு இருக்கிறத நீங்க நம்புங்க. அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா நான் சொல்றதுதான் ஆதாரம். நான் சொல்வதை கேட்டு மறுமையை நம்பி அதை இலக்காக கொண்டு அதை லட்சியமாக கொண்டு நீங்கள் செயல்பட்டு கொண்டே இருங்கள். இந்த மறுமை நம்பிக்கையோடு யார் செயல்படுகின்றாரோ, யார் உழைக்கின்றாரோ அவருக்குத்தான் கூலி வழங்கப்படும் மறுமையில். மறுமையை நம்பாத ஒருவர் மறுமையில் வந்து நின்று கொண்டு எனக்கு கூலி தாங்க என்று கேட்டால் இறைவன் கொடுக்க மாட்டான். ஏன் கொடுக்க மாட்டான்? இந்த ஒரு நாள் வரும் என்பதை நீ நம்பவே இல்லையே. நீ நம்பாத ஒரு நாளில் வந்து நின்று கொண்டு நீ கூலியை எப்படி கேட்க முடியும்? நீ நம்பலையப்பா என்று கூறுவான். சிலர் மறுமையை நம்பி இருப்பார்கள், பலர் மறுமையை நம்பி இருப்பார்கள். அப்படி நம்பியவர்களுக்குத்தான் மறுமையில் கூலி உண்டு. நம்புனது மட்டுமல்ல, அதற்காக உழைத்திருக்கவும் வேண்டும். நம்பிக்கை மட்டும் போதாது. அல்லாஹ் குறிப்பிடுகின்ற வாசகத்தை பாருங்கள். லி துஜுஸா குல்லு நஃப்ஸின், ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் கூலி கொடுக்கப்படுவதற்காக, பிமா தஸ்ஆ, அது உழைத்த உழைப்புக்கு, அது செய்த முயற்சிகளுக்கு ஏற்ப கூலி கொடுக்கப்படுவதற்காக நான் மறுமையை மறைச்சு வச்சிருக்கேன். ஆனா கண்டிப்பா வரும். இன்ன சாத்த ஆத்தியா. ஏன்னா மறுமை நாளை சொல்லிவிட்டால், உதாரணத்துக்கு 2025 மார்ச் மாசம் 10ஆம் தேதி 11ஆம் தேதி என்று சொல்லிவிட்டால் என்ன ஆகும்? 9ஆம் தேதி வரைக்கும் ஒரு மனிதன் என்ன செய்வான்? மனம் போன போக்கில் வாழ்வான். கடைசி நாளில் தௌபா செய்வான். அப்படி இருக்கக்கூடாது. அது அர்த்தமற்ற வாழ்க்கை.
அதனால் உன்னுடைய வாழ்க்கை முழுக்கவே மறுமையை நம்பி நீ செயல்பட்டு கொண்டே இரு. அதுக்கு தான் நான் உனக்கு மறைச்சிருக்கேன். உனக்கு கூலி வேணும்னா மறைக்கப்பட்டிருக்கும் மறுமையை நம்பி நீ வேலை செய். அதற்கடுத்து மறுமை நம்பிக்கை அற்ற ஒரு சமுதாயத்தில் எப்படி மறுமை நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது? இறை நம்பிக்கை அற்றவர்கள் இருக்கிறார்கள், நாத்திகர்கள் இருக்கின்றார்கள், மறுமையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில வாழும்போது மறுமை நம்பிக்கையை எப்படி வளர்த்துக் கொள்வது என்பதற்கு அல்லாஹ் வழி கூறுகின்றான் பாருங்கள். ஃபலா யசுத்தன்னக அன்ஹா, அந்த மறுமை நம்பிக்கையை பற்றி உம்மை தடுத்து விட வேண்டாம். மன் லா யுமினு பிஹா, அவற்றை நம்பாதவர்கள், அவர்கள் அந்த மறுமையை நம்பாதவங்க உங்களை சுற்றி இருக்கின்றார்கள். மறுமை நம்பிக்கை அற்ற ஒரு சமுதாயத்தில் தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். யார்? இறை தூதர் மூசா நபி அவர்கள் இருக்கின்றார்கள். ஃபிரௌனுடைய சமுதாயம் அப்படிப்பட்டதுதான். ஆண்டாண்டு காலமாக மறுமை நம்பிக்கையற்று வாழ்ந்தவர்கள். அப்படி மறுமை நம்பிக்கை அற்ற ஒரு சமுதாயத்தில் நீங்கள் இருப்பதனால் மறுமையை நம்புவதை விட்டு அது உங்களை தடுத்து விட வேண்டாம். இப்ப என்ன அர்த்தம்? சுற்றுப்புறச் சூழல்கள் உங்களை வழிநடத்தக்கூடாது. சந்தர்ப்பங்களால் வழிநடத்தப்படுகின்றவராக நீங்கள் இருக்கக்கூடாது. ஒரு இறை தூதர் என்றால் சந்தர்ப்பத்தை வழிநடத்துபவராக இருக்க வேண்டும். கூட்டத்தோடு கும்பலாக ஒருவராக இறை தூதர் இருக்கக்கூடாது. அந்த கூட்டத்துக்கே தலைமை ஏற்பவராக இருக்க வேண்டும். 10ஓடு 11, அத்தோடு இவர் ஒன்று என்பதை போல ஒரு இறை தூதர் இருக்கக்கூடாது. அந்த 10 பேருக்கும் வழிகாட்டுகின்ற ஒரு முதன்மை நபராக இறை தூதர் இருக்க வேண்டும். அதாவது எந்த சமுதாயத்தில் நீங்கள் வாழுகிறீர்களோ அந்த சமுதாயத்தினுடைய சிந்தனை ஓட்டம் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய, குறிப்பாக ஒரு இறை தூதருடைய சிந்தனையில் செல்வாக்கு செலுத்துவதற்கு அவர் அனுமதிக்க கூடாது. என்ன செய்யுதுங்க? ஊர் பழக்கம். சில பேர் சொல்வார்கள், ஏனப்பா இந்த தப்பை செய்கிறாய்? ஊர் பழக்கம், எங்க நாட்டு பழக்கம், அதனாலதான் அந்த தப்பை செய்யறேன் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி இருக்கக்கூடாது. மல்லா யுமினு பிஹா. அடுத்து, அப்படி இறை நம்பிக்கை கொள்ளாமல் அவர்கள் இருந்ததனால் என்ன ஆயிற்று? வத்தபஅ ஹவாஹு, அவர்கள் மனோ இச்சையின் அடிப்படையில் வாழத் தொடங்கினார்கள். மறுமை நம்பிக்கை இல்லை, இறை நம்பிக்கை இல்லை. அதனால் அவர்கள் என்ன ஆனார்கள்? மனம் போன போக்கில் வாழத் தொடங்கினார்கள். அப்படிப்பட்டவருடைய சிந்தனை உங்களுடைய சிந்தனையில செல்வாக்கு செலுத்த அனுமதிக்காதீர்கள். இப்ப மறுமை நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு மனிதன் எங்க தான் போவான்? மனம் போன போக்கில் வாழ ஆரம்பிப்பான்.
இந்த உலகத்தில் சக்தி மிக்கவனுக்கு, புஜபலம் மிக்கவனுக்கு தான் அதிகாரம் என்றால் இவன் புஜபலத்தை வளர்த்து கொண்டு அதிகாரம் செய்ய முற்படுவான். இந்த உலகத்தில் அறிவாளிக்குத்தான் பலம் என்றால் தன்னுடைய அறிவை வளர்த்து கொண்டு அவன் அதிகாரம் செலுத்த முற்படுவான். இந்த உலகத்தில் செல்வந்தனுக்குத்தான் பெருமை என்றால் செல்வத்தை வளர்த்து கொண்டு அவன் பெருமை அடிப்பான், மக்களை ஆக்கிரமிப்பான். இதெல்லாம் கிடையாது. மறுமை என்று ஒன்று உண்டு. நீ உலகத்தில் யாரை வேணாலும் ஏமாத்தலாம், நீ மறுமையில் அதற்காக தண்டிக்கப்படுவாய் என்கிற அந்த உணர்வு இருந்தால்தான் ஒரு மனிதன் மனோ இச்சைகளை பின்பற்ற மாட்டான். எனவே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், மறுமை நம்பிக்கை அற்று மனோ இச்சையை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் உங்களை மறுமையை நம்பிக்கை கொள்ள விடாமல் தடுத்து விட வேண்டாம். அப்படி உங்களை தடுத்து விட்டால் நீங்கள் என்ன ஆவீர்கள்? ஃபத்தர்தா, நீங்கள் வழி தவறி போவீர்கள், நீங்கள் வீழ்ந்து போவீர்கள். இதுதான் வீழ்ந்து போவீர்கள் என்பது சரியான மொழிபெயர்ப்பு. ஃபத்தர்தா, நீங்கள் வீழ்ந்து போவீர்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். ஆக இந்த 4 வசனங்களும் ஈமான் என்கின்ற இறை நம்பிக்கை, இபாதத் என்கின்ற முழு வாழ்க்கையையும் இறைவனுக்காக அமைத்துக் கொள்வது, அவற்றில் தலையாய கடமையாக இருக்கக்கூடிய தொழுகை, செவிதாழ்த்தி கேட்பது, மறுமை நம்பிக்கை, சுற்றுப்புறங்கள் உங்களை வழிநடத்தி விடாமல் நீங்கள் பார்த்துக் கொள்வது ஆகிய 6 வகையான அறிவுரைகளை இந்த வசனங்கள் தாங்கி நிற்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.